ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து பார்த்துட்ருக்கிறோம். அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சொறி சிரங்கு படை ஆற என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சொறி சிரங்கு படை ஆற நிலவரை கஷாயம் தடவி வரலாம். தோல் நோய்கள் குறைய இலுப்பை பிண்ணாக்கு, வேப்பம்பட்டை, பூவரசம் பட்டை ஆகியவற்றை சம அளவு எடுத்து சுட்டு கரியாக்கி அதனுடன் கார்போக அரிசி, மஞ்சள் கலந்து அரைத்து தேங்காய் எண்ணெயில் குழைத்து வந்தால் கரப்பான், சொறி சிரங்கு போன்றவை தோல் நோய்கள் குறையும். இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வல்லாரையை எடுத்து சுத்தம் செய்து நிழலில் காய வைத்து இடித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பரங்கி சக்கையை எடுத்து காய வைத்து பொடி செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு பொடியையும் சம அளவு எடுத்து ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். அந்த பொடியில் 5 முதல் 6 கிராம் அளவு எடுத்து காலை மாலை பசும் வெண்ணெயில் கலந்து சாப்பிட்டு வந்தால் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். கல்லுருவி இலையை இடித்து சாறு பிழிந்து அந்த சாற்றை உடலில் பூசி வந்தால் தோல் நோய்கள் குணமாகும். பிரமத்தண்டு சமூலத்தை பிரமத்தண்டு செடி நன்கு காய வைத்து எரித்து சாம்பலாக்கி மீண்டும் சட்டியில் போட்டு எரித்து சலித்து உளுத்தம் பயறு அளவு சாம்பலை வெண்ணெயில் குழம்பி காலை வேளையில் மட்டும் தொடர்ந்து 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் தோல் நோய்கள் குணமாகும். மருதாணி இலையை உலர்த்தி இடித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். மருதாணி பவுடர், வாய் விளங்கம் பொடி ஆகியவற்றை பசும்பாலுடன் கலந்து தடவி வந்தால் உடலில் ஏற்படும் வெள்ளை தழும்பு குறையும். நன்னாரி வேர் எடுத்து சூரணம் செய்து வெண்ணெயில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் தோல் நோய்கள் குறையும். முல்லைப்பூ செடி வேர், வசம்பு இரண்டையும் இடித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியில் எலுமிச்சம்பழச்சாற்றை கலந்து உடலில் பூசி வந்தால் தோல் நோய்கள் குணமாகும். சிறிது சந்தனத்தை எடுத்து அதனுடன் கற்பூரம் சேர்த்து நீர் விட்டு அரைத்து தோலில் தடவி வந்தால் அனைத்து விதமான தோல் நோய்களும் குணமாகும். பிரமத்தண்டு இலையை சாறு எடுத்து தோலில் தடவி வந்தால் தோல் நோய்கள் குறையும். துளசி இலைகள் பூண்டு பல் எடுத்து அதனுடன் உப்பு மற்றும் மிளகு சேர்த்து அரைத்து ஆலிவ் எண்ணெய் விற்று நன்றாக கலந்து உடலில் சொறி, கரப்பான் போன்ற தோல் நோய்களில் தடவி வந்தால் தோல் நோய்கள் குணமாகும். கடுக்காய் வேர், பட்டை பூ ஆகியவற்றை உலர்த்தி இடித்து சலித்து அரை கரண்டி அளவு எடுத்து காலை மாலை இருவேளை பசும்பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் தோல் சம்பந்தமான நோய்கள் குறையும். பூண்டை அரைத்து பிழிந்து சிறிது அதன் சாற்றை பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி வந்தால் தோல் நோய்கள் குறையும். நன்னாரி வேரை எடுத்து நசுக்கி போட்டு நீர் விட்டு கருமை நிறத்தில் நன்னாரி வேரை எடுத்து நசுக்கி போட்டு நீர் விட்டு கருமை நிறத்தில் நீர் வரும் வரை நன்றாக காய்ச்சி பிறகு வடிகட்டி பாலில் கலந்து சிறிது சர்க்கரை சேர்த்து குடித்து வந்தால் அனைத்து விதமான தோல் நோய்கள் குணமாகும். தக்காளியை அடிக்கடி உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தோல் நோய்கள், உடல் வீக்கம் ஆகியவை குறையும். வேப்ப மரத்து பிசினை எடுத்து சுத்தம் செய்து தண்ணீருடன் கலந்து குடித்து வந்தால் தோல் நோய்கள் குறையும். முள்ளங்கியை எடுத்து நன்றாக அரைத்து சாறு பிழிந்து அதன் சாறை பாதிக்கப்பட்ட இடத்தில் தொடர்ந்து தடவி வந்தால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குறையும். சுண்ணாம்பு நவச்சாரம் இரண்டையும் கலந்து பாலுண்ணிகள் உள்ள இடத்தில் தடவி வந்தால் பாலுண்ணிகள் குறையும். ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.